அண்மை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் ஆடி மாத ராசிபாலன் தமிழ் மாதங்களில் மிகவும் புனிதமான மாதமாகும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது ஆடி மாதம் பூமியில் தெய்வ சக்தி நிறைந்திருக்கும் மாதமாகவும் இந்த மாதம் கருதப்படுகிறது இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுவது உடல் மனம் மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றிற்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடியதாகும் அம்மன் வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்பதால் பெரும்பாலான அம்மன் கோயில்களில் ஆடி மாதத்தில் திருவிழா எடுத்து சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம் ஆடியில் விரதம் இருந்தால் வாழ்க்கை செழிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற மாதமாகும் சூரிய பகவான் கடகராசியில் பயணிக்க துவங்கும் மாதம் ஆடி மாதம் தச்சி நாயன காலத்தில் துவக்க மாதமாக அமைகிறது இது பித்ரு லோகத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண பூமிக்கு வரும் கால காலமாகும் ஆடி மாதம் பருவமழை துவங்கும் காலம் என்பதால் பலவிதமான நோய்கள் பரவும் காலமாக உள்ளது அதனால் நோய்களில் இருந்து தீயவற்றில் இருந்தும் மக்களை காக்க வேண்டும் என பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி மதுரை வீரன் ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களை வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாக உள்ளது சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் இவருடைய கடகராசி பயணமானது ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் வழங்கி வருகிறார் இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் இவர் சிம்ம ராசியில் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார் சூரிய பகவான் ராசி மாற்றம் அனைத்து விதமான ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த வகையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் அரும் தங்களது இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் அது அனைவரது வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் கிரகங்களின் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய சூரிய பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது தமிழ் மாதம் பிறக்கிறது அந்த வகையில் சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த ஆடி மாதத்தில் நிகழ உள்ளது வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி அன்று சந்திர பகவான் சொந்தமான ராசிக்கான ராசியில் நுழைகிறார் வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்து வரை இந்த பயணம் செய்யவுள்ளார் கும்பம் ராசி சாணக்கியத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே தந்தையார் மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்தில் நீடித்த இழுபறி நிலை விலகி பிரச்சனைக்கு ஒருவித தீர்வு கிடைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீர்கள் இல்லை என்றால் வில்லங்கம் வந்து சேரும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை அணுக்கமாக கவனியுங்கள் சில நேரத்தில் அவர்களால் சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரும் வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த பலன் சுமாராக கிடைக்கும் அலைச்சல் அதிகமாகி உடம்பு சோர்வாக இருக்கும் ஆன்லைன் வர்த்தகம் கமிஷன் பங்கு சந்தை இதில் நிதானத்தோடு செயல்படுங்கள் லாபம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு ஒத்தக்கடை யோக நரசிம்மரை வழிபடுங்கள் ஆயுள் விருத்தியாகும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்